Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நந்தினிஸ் பேண்ட்ரியில் இந்த மழை காலத்துக்கு ஏற்ற மாதிரி சூப்பரான மிளகு சட்னி தான் பண்ண போகிறோம். வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம். இந்த மிளகு சட்னிக்கு வந்து நல்லா இந்த மிளகை வந்து நம்ம எண்ணெயிலே நல்லா பொரிச்சு எடுக்க போகிறோம். அதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நான் விட்டுருக்கேன். இதுவும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மிளகு எடுத்திருக்கேன் நான். இது நல்லா ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிப்போம். மிளகுவை நம்ம ரோஸ்ட் பண்ணும்போது கொஞ்சம் வெடிக்கும் சில நேரத்தில், ஜாக்கிரதையாக இருக்கணும். நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம். இந்த பாருங்கள் வெடிக்குது பாருங்கள். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம். இந்த எண்ணெயை வடிச்சிட்டு இந்த எண்ணெயிலே மிச்சம் இதையும் நம்ம வதக்கிக்கலாம். எண்ணெயை வடிச்சிட்டு நம்ம இதை மட்டும் மிளகு மட்டும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம். எல்லாத்தையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. அடுத்து வந்து சும்மா ரெண்டே ரெண்டு மிளகா, அதே எண்ணெயிலே ரெண்டே ரெண்டு மிளகா, இஞ்சி, இதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். உரப்பு நீங்கள் வந்து ரொம்ப சாப்பிட மாட்டீங்கன்னா கொஞ்சம் பாதி அளவு குறைச்சிக்கோங்க. நான் இதே தான் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட போகிறேன். மழை காலத்தில் இந்த மாதிரி சட்னி அரைச்சி சாப்பிட்டிங்கன்னா சளி தொந்தரவு, காய்ச்சல் அந்த மாதிரிலாம் எதுவுமே வராது. ஏன்னா கண்டிப்பாக இந்த மழை இதுக்கு வந்து சளி பிடிக்கும். தோல் சீவின இஞ்சி இதோட நல்லா 5-6 ஆர்க்கு கருவேப்பிலை. இது வறுபட்டு இருக்கும்போதே நல்லா இவ்வளோ பெரிய தக்காளி வந்து பெரிய தக்காளி இது வந்து 200 கிராம் இருக்கும். ஒரு நீங்கள் சாதாரணமாக நார்மலான சின்ன தக்காளினா ஒரு 5-6 தக்காளி எடுத்துக்கோங்க. இது நான் 2 பெருசு எடுத்திருக்கேன். இது பாருங்க எவ்வளோ பெருசு, இதில் பாதி தான் அளவு. இது எவ்வளோ பெருசாக இருக்குங்க. இது நறுக்கிருக்கேன். இது வதங்கிறதுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு பத்தாது, அதனால எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சேர்த்துட்டுருக்கேன். தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வதங்கி வரட்டும். இந்த சட்னி ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. வீக்லி ஒன்ஸாவது சாப்பிட்டோம்னாலே சளி தொந்தரவுலாம் இருக்காது. இது கொஞ்சம் நல்லா வதங்கி சாஃப்டாகி வரட்டும்.
இப்போ இது கொஞ்சம் சாஃப்டாகி வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம தேங்காய் போட்டுப்போம். இந்த தேங்காய் என்னென்னா இந்த இஞ்சி மிளகோட உரப்பு அதை எடுக்கிறதுக்கு, அதாவது அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு தான். ஒரு அரை கப் அளவு தேங்காய், ஒரு 4 பத்தை. துருவுறதுக்கு வாகை இல்லாதனால தான் நான் வந்து மிக்சியில் அதை துருவி இதில் போடுறேன். இது ஒரு 3 நிமிஷம் நல்லா வதக்கிப்போம். இப்போ இதை நல்லா ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சிடலாம். இந்த சட்னிக்கு நம்ம தாளிச்சிடலாம். வெறும் கடுகு மட்டும் தாளித்தாலும் போதும். கடுகு உளுந்து பருப்பும் தாளிக்கலாம். ஒரே ஒரு மிளகா, கொஞ்சம் பெருங்காயம். இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கருவேப்பிலை. இதை வந்து நம்ம சட்னியில் அரைச்சி கலந்துடலாம். அதாவது சட்னியை அரைச்சிட்டு அதில் வந்து இந்த தாளிதத்தை கலந்துடலாம். ஆறிடுச்சு. நம்ம இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அரைச்சிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இதில் வந்து நம்ம ஒரே ஒரு ஸ்பூன் நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். இது ஒரே ஒரு ஓட்டு ஓட்டு. சூப்பரான நல்ல ஹெல்த்தியான டிஃப்ரெண்ட்டான சட்னி ரெடி ஆயிடுச்சு. தாளிச்சதை இதில் சேர்த்துடலாம்.
வாவ்! அதுதான் அதோட அழகே. அழகா இருக்கு.
ஆமாம், அழகாக இருக்குது.
ம்.
இந்த சட்னி இப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
ம்.
ரொம்ப வந்து தண்ணியாக இருக்கக்கூடாது. மிளகு வாசனை தூக்கலாக இருக்குது. சட்னி டேஸ்ட் பார்த்துருவோமா?
ம். வாவ்!
சியர்ஸ். எப்பவும் போல் டாப் நாச் சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.
சப்ஸ்கிரைப் பண்றது நீங்க பத்தி சொல்லவே இல்ல. அதுக்குள்ளேயும் பாய் சொல்லிட்டீங்க.
கண்டிப்பாக இந்த ஹெல்த்தியான சட்னி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணிக்கங்க. இன்ஸ்டாகிராமில் Nandhini's Pantry follow பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye. Confuse ஆகிட்டேன்.
கண்டுக்கேனே.
பாய் பாய்.
சட்னி வந்து உங்கள மைமறக்க செஞ்சிருச்சா?
நல்லா காரசாரமாக இருக்குது. சூப்பராக கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அருமையாக இருக்கும். Nandhini's Pantryயில் சமையல் வீடியோஸ் எல்லாமே உங்கள் ஃபேமிலியோடைய எவ்வளோ தேவை உரப்போ, இப்போது எவ்வளோ நீங்கள் இன்க்ரீடியன்ட் எவ்வளோ நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க. நான் இப்போ எனக்கு வந்து 3 பேர்த்துக்கு நான் சமைக்கிறேன்னா நீங்கள் 4 பேர் 5 பேர்னா கொஞ்சம் அளவை கூட வச்சுக்கோங்க. அதுபடியே கரெக்டாக நான் போடுற வீடியோ படியே நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு அட்டகாசமாக வரும். எதுவுமே எனக்கு நல்லா இருந்தது, எனக்கு பிடிச்சது, என் உடம்புக்கு நல்லா ஹெல்த்துக்கு நல்லது அப்படின்னு நான் இருக்கிற விஷயங்களை தான் நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவேன். நான் இந்த இது வந்து மழை காலத்தில் இந்த மிளகு சட்னி சூப்பர். கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸ் அட்லீஸ்ட். ரொம்ப காரசாரமாக நம்ம டெய்லி சாப்பிட முடியாது, வயிற்றால போயிடும். அதனால் வீக்லி ஒன்ஸு இல்லைன்னா ட்வைஸ், 2 தடவை கொஞ்சம் மிளகு அளவை குறைச்சி கூட நீங்கள் யூஸ் பண்ணி கண்டிப்பாக இந்த சட்னி செஞ்சு சாப்பிடுங்க. எல்லோரும் ஹெல்த்தியாக இருப்போம். பாய்.